பா, நான் மாலை போடலான்னு இருக்கேன்ப்பா.
மாலை போடலாங்கிறியா?
ம்.
எந்த சாமிக்கு?
ஐயப்பன் கோயிலுக்கு, கார்த்திகை மாசம்ல.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டியா? அது நிறைய கண்டிஷன் இருக்குதே.
ஏன்?
வெடிகாலை 4 மணிக்கு எழுந்திருக்கணும்.
4 மணிக்கா? அது நடுராத்திரியாச்சே. அடுத்து?
அப்புறம் காலையிலையும் சாயங்காலம் 2 வேளை குளிக்கணும்.
வாரத்துக்கு ஒரு மட்டும் குளிச்சாலே பெரிய விஷயம். காலையில் சாயந்தரம் 2 நேரமா? அடுத்து?
கறி, மீன், முக்கியமாக முட்டை கூட சாப்பிடக்கூடாது.
சுத்தம். நெக்ஸ்ட்டு?
முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு.
என்ன இது?
சரக்கு தொடவே கூடாது.
கிழிஞ்சுது. நீ மூணுத்தை கூட சமாளிச்சிடலாம், இதை எப்படி சமாளிக்க தெரியலையே.
உனக்கு என்ன ஒரு வாய்ப்பு தரேன்.
ஆ.
இப்போ ஆபீஸ் எப்படி போறியோ அதே போல சாயங்காலம் திரும்பி வந்துட்டேன்னா உனக்கு மாலை போட்டு நான் வாய்ப்பு தரேன்.
சரி, அவ்வளோதானப்பா?
அவ்வளோதான்.
இப்போ எப்படி போறேனோ அப்படியே வரணும், அவ்வளோதானே?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
இப்போ பாருங்க.
இன்னும் நல்லா இருந்தா இப்படி ஆயிட்டா என்னாச்சு?
பா, அவன் எப்படி போறானோ அது மாதிரி வரத்துக்கு சாயந்தரம் பிளான் பண்ணிட்டான்பா.